ஆரம்பிக்கலாமா?
பொன்னியின் செல்வன் மூணாவது பாகத்தில் வந்து 18வது அத்தியாயத்தையும் 19வது அத்தியாயத்தையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த அத்தியாயத்தோட பேர் திருவாறையூர் நம்பி. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அதாவது போன அத்தியாயத்தில் வந்தியத்தேவன் இந்த மாதிரி பழையாறைக்கு வந்துட்டு எப்படிடா கோட்டைக்கு போகிறது அப்படின்னு யோசனை பண்ணி மதுராந்தகரை பார்த்து அவர்கிட்ட என்னெல்லாமோ ஒரு கதையை சொல்லி அவர் கூடயே சேர்ந்து கோட்டைக்கு போகிற மாதிரி நம்ம வந்து பார்த்தோம். அதாவது எப்படி போனான்னா, இந்த மாதிரி உங்க முகம் மாதிரியே நான் ஏற்கனவே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட என்னெல்லாமோ சொன்னா, அவரும் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு எப்படிடா இது அப்படியே பார்த்த மாதிரியே சொல்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு இவனுக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, அவனை வந்து அவர் கூடயே கோட்டைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கோட்டை வாசல்ல போய் திறக்க சொல்கிறாரு. அப்போ கோட்டை வாசல் திறக்கிறப்போ வந்து இவரும் இவரோட பரிவாரங்கள், அதுக்கப்புறம் வந்தியத்தேவன் எல்லாரும் சேர்ந்து கோட்டைக்கு போகிறாங்க. அங்கே கோட்டைக்கு போகும்போது பார்த்தா மதுராந்தகரோட அம்மா செம்பியன் மாதேவி வந்து அங்கே வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. கூட குந்தவையும் இருக்கா, நிறைய பணிப்பெண்கள், நிறைய பரிவாரங்கள் எல்லாம் இருக்கு. அப்போ நமக்காக தான் நம்ம அம்மா வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இவர் வந்து ரொம்ப அன்பா அவர் வந்து போறாரு. அப்போ போகும்போது வா மகனே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எனக்காக தான் காத்துட்டு இருக்கீங்களாம்மா அப்படின்னு கேட்டோடனே இவன் வந்து என்ன சொல்றது, இவ கிட்ட செம்பியன் மாதேவி என்ன சொல்றாங்கன்னா, நீ வருவேன்னு எனக்கு முன்னாலே தெரியும், ஆனா நான் உனக்காக காத்துட்டு இருக்கல, திருவாறையூர் நம்பி வராரு இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்றாங்க, வந்திருக்காரு இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டவொடனே என்னடா இது நமக்காக வந்து காத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அந்த திருவாறையூர் நம்பி அந்த ருத்ராட்சதாரி சிவனடியார் அந்த ஆண்டிக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டுட்டு அவர் என்ன பண்றாருன்னா அப்படின்னு நின்றுட்டு இருக்காரு. அங்க பார்த்தா திருவாறையூர் நம்பிய ஒரு பல்லக்குல கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. சுத்தி நிறைய கூட்டம் இருக்கு. அவருக்கு தடபுடலா மரியாதையெல்லாம் கொடுத்து அவரை வந்து வரவேற்கிறாங்க. இவர் வந்து இந்த மாதிரி உள்ள போறாரு. உள்ள போறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா செம்பியன் மாதேவி என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு மகனே, நீ அங்க உன்னோட இடத்துக்கு போய் உன்னோட இருப்பிடத்துக்கு போய் அங்க ஓய்வெடு, இப்பதானே வந்திருக்க, ஓய்வெடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில நின்றுட்டு இருக்காங்க. இவரும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சிட்டு அவர் வந்து உள்ள போறாரு. அப்படி உள்ள போனோடனே அவரோட இடத்துக்கு போனோடனே அவருக்கு அவரோட அம்மா மேலேயே ரொம்ப கோபம் வருது. என்ன இந்த மாதிரி சிவனடியார் ஆண்டி அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, அவரோட சொந்த பையன் நான், அவன் அவங்களோட சொந்த பையன் நான், அவங்களோட கணவரோட சொந்த பையன் நான், எனக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டாங்களா, ஏன் இப்படி மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நான் தானே அடுத்ததா ராஜா ஆக போகிறேன் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே என்னெல்லாமோ நினச்சிருக்காரு. ஏன்னா அவர் வந்து அவரோட அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்காரு. இந்த மாதிரி நான் சக்கரவர்த்தி ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து சொல்லாமல் இருக்காரு. அப்புறமா சொல்லிக்கலாம்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி அவர் அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டே ரொம்ப கோபமாக இருக்காரு. அப்பதான் வந்தியத்தேவனோட ஞாபகம் அவருக்கு வருது. நம்ம கூட ஒருத்தனை நிமித்தக்காரன் மாதிரி ஒருத்தன் வந்தானே, எதிர்காலமும் அவனுக்கு சொல்ல முடியுமா, இல்லை கடந்த காலத்தை சொன்ன மாதிரி எதிர்காலத்தை சொல்லுவானா, அவனுக்கு எதுவும் சக்தி இருக்கா அப்படின்லாம் அவர் வந்து யோசிக்கிறாரு. எதிர்காலத்தில் நம்ம எப்படி ஆவோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அவன்கிட்ட கேட்டு அப்படின்லாம் யோசிச்சுட்டு அவனை வந்து கூட போகிறாரு. அப்போ அவனும் வந்தியத்தேவன் தான் அது. வந்தியத்தேவன் வந்து கோட்டைக்குள்ளே வந்து அவன் ஓய்வெடுத்து அவன் வந்து நல்ல ஓய்வெடுத்துட்டு சபைக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. அதாவது அந்த திருவாறையூர் நம்பி வந்து கோட்டைக்குள்ளே வந்துட்டாரு, சபைக்கு வந்துட்டாரு. அதனால அங்கே செம்பியன் மாதேவி, குந்தவை, வானதி எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க, அந்த கோட்டைக்குள்ளே இருக்கிற எல்லாருமே. அப்போ மதுராந்தகரும் வந்தியத்தேவனும் ரொம்ப மெதுவாக தான் வராங்க அந்த சபைக்கு. அங்கே பார்த்தா வந்து மதுராந்தகர் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருமே அங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க.
மதுராந்தகரோட அம்மா, அதுக்கப்புறம் குந்தவை, வானதி, அதுக்கப்புறம் அந்த கோட்டைக்குள்ளே இருக்க பணிப்பெண்கள் எல்லாருமே அங்கே சபையில் உட்காந்துருக்காங்க. அதை பார்த்த உடனே இவர் நடுவில், இந்த சபைக்கு நடுவில் தரையில் வந்து ஒரு சின்ன பையன் வந்து உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அதுதான் வந்து திருவாறையூர் நம்பி. அவருக்கு முன்னால் நிறைய ஓலையெல்லாம் இருக்கு. அதை பார்த்து அவர் ஏதோ சிவன் பாட்டு, அதுக்கப்புறம் வந்து வேற ஏதோ ஒரு பக்தி இதெல்லாம் வந்து சொல்றாரு. அதை செம்பியன் மாதேவி ரொம்ப உருக்கத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. அதை கேட்டு அவங்க கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீர் வருது. இப்படி இவர் திருவாறையூர் நம்பி பாடுறதெல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி இவர் வந்து ஒரு தெய்வ பிறவி, இவருக்கு நம்ம செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் ஒழுங்காக செய்யணும். இவர் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் போகணும், பாண்டிய நாட்டுக்கும் போகணும், சேர நாட்டுக்கும் போகணும், எல்லா நாட்டுக்கும் போய் சிவனோட பெருமையை எல்லா இடத்துக்கும் பரப்பணும். அதுக்கு என்ன உதவி வேணும்னாலும் நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே மதுராந்தகருக்கு என்ன தோணுதுன்னா, ஆமாம், யாராவது ஒருத்தர் இப்படி கோயில் திருப்பணி செய்ய வரேன்னு சொன்னாலோ, இல்லை இந்த மாதிரி சிவனை பற்றி ஏதாவது பாட்டு பாடினாலோ இவங்களுக்கு அது மட்டும் போதும், வேற எதுவும் வேணாம். இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து கோயில் திருப்பணி செய்கிறதுக்கும் சிவனடியார்களுக்கும் இந்த மாதிரி வாரி வாரி கொடுத்துட்ருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணால் அதுக்கப்புறம் எனக்குன்னு என்ன இருக்கும் அப்படின்னு அவர் வந்து யோசிக்கிறாரு. இதில் நம்ம அம்மா மட்டும் இல்லாமல் அந்த குந்தவை வேற இப்படி வந்து மிச்சம் இருக்க காசை வந்து அவ இந்த மாதிரி வைத்தியசாலையை கட்டுறேன், மக்களுக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு நான் வந்து தொண்டு செய்கிறேன், இது உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கா. நம்ம பழுவேட்டரையர், பெரிய பழுவேட்டரையர் சொன்னது வந்து உண்மைதான். நம்ம அம்மாவை அடிக்கடி அவர் ஏதோ ஒரு விதத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போல்லாம் நமக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் அவர் சொல்கிறது சரிதான். எதுனாலும் ஒரு சாம்பலை பூசிட்டு வந்தால் உடனே வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும், திருப்பணி செய்யணும்னாலோ இல்லை சிவனை பற்றி ஏதோ பாடினாலோ உடனே அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் ஏதாவது செய்யணும்னு இருக்கிறதெல்லாம் வாரி வாரி கொடுக்குறாங்க அப்படின்னு அவர் திருப்பி திருப்பி அதையே நினச்சிட்டு இருக்காரு. அப்போ இவர் வந்து பாட்டு பாடிட்டு இருக்காருல்ல திருவாறையூர் நம்பி, அதை வந்து குந்தவை, அதுக்கப்புறம் வானதி, அதுக்கப்புறம் வந்து அங்கே செம்பியன் மாதேவி எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவரும் மதுராந்தகத்தேவரும் கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா செம்பியன் மாதேவி இது வந்து இந்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சிவன் பாட்டெல்லாம் உங்க அப்பா வந்து இருந்திருந்தா இதெல்லாம் கேட்டா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு, அவருக்கு பதிலாக நீயாவது இந்த சிவன் பாட்டெல்லாம் கேளு அப்படின்னு செம்பியன் மாதேவி சொல்றாங்க. சரி சரி நான் கேட்குறேன் அப்படின்னு அவரு ஒரு இஷ்டம் இல்லாம ஏதோ சொல்ற மாதிரி சொல்றாரு. பாட சொல்லுங்க அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அதையும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம வந்தியத்தேவன் அவன் என்ன பண்றான்னா, அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. அவன் நம்ம குந்தவையை பார்த்து, குந்தவை வந்து நம்மள பார்த்தாங்களா இல்லையா, இல்லை அவங்களுக்கு நம்மளை வந்து மறந்து போச்சா, இல்லை நம்மளை வந்து பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி இருக்காங்களா, இல்லை அவங்க சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அவங்க கிட்ட வந்து செய்தியை சொல்லலை அப்படிங்கிற ஒரு கோபமா என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறது, எப்படி அவங்கள தனியாக சந்திச்சு எப்படி பேசுறது அப்படின்னு அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். குந்தவையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப வந்து இந்த மாதிரி சபையில அந்த யாரு அந்த திருவாரையூர் நம்பிக்கு பக்கத்துல ஒரு பெரியவர் வந்து நின்றுட்டு இருக்காரு. திருவாரையூர் நம்பி தரையில உட்காந்துட்டு இருக்காரு. அவரு பக்கத்துல ஒரு பெரியவர் நின்றுட்டு இருக்காரு. அப்ப வந்தியத்தேவன் அவரை பாக்குறான். ஏன்னா இவன் வந்து தஞ்சாவூர்ல வந்து ஒரு படகுல ஏறி போகும்போது என்னன்னா அந்த ஆழ்வார்க்கடியான் கூட வந்து சண்டை போட்டவர், அதுக்கப்புறம் படகுல ஏறி வந்தவர் அப்படின்லாம் அவரை பத்தி யோசிச்சு பார்க்குறான். ஆமா அவரே தான் இது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு திருப்பி குந்தவையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்படி குந்தவையை பார்த்து எப்படி நம்ம செய்தியை சொல்றது, ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கோம், அதை எப்படி சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ பார்த்தா சபை கலையுது, கலைஞ்சு அப்போ சபை முடியும் போது, சபை முடிஞ்சு கலையும் போது செம்பியன் மாதேவி என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மகனே, நான் வந்து இந்த திருவாரையூர் நம்பிய வாசல் வரைக்கும் போய், கோட்டை வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வரேன். நீ வந்து உன்னோட இடத்துக்கு போ, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. சரி அம்மா அப்படின்னு அவரும் என்ன பண்றாருன்னா, எல்லாரும் போனக்கப்புறம் இவர் வந்து இந்த மாதிரி என்னன்னா அவரோட இடத்துக்கு போய் என்ன பேச போறாங்க, என்ன முக்கியமான விஷயம் பேச போறாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிவனடியார் வந்தாலோ இல்லை இவர் வந்து தமிழ்நாடு முழுக்க போறதுக்கு நம்ம வந்து ஏதாவது உதவி செய்யணும், நம்ம வந்து இவங்க சொல்ற செய்தியை அவர்கிட்ட போய் சொல்லணும், இதானே அவங்க சொல்ல போறாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அப்படின்னு நினைச்சிட்டு சரி அவன் எங்க அப்படின்னு தேடுறாரு. அவன்னா வந்தியத்தேவனை வந்து தேடுறாரு. வந்தியத்தேவனை பார்த்து செய்கையிலேயே என்னோட இடத்துக்கு வா அப்படின்னு ஒரு கட்டளை மாதிரி செய்கையில சொல்றாரு. அதை பார்த்த உடனே வந்தியத்தேவன், ஐயையோ இளவரசர்கிட்ட நம்ம வேற என்னெல்லாமோ சொல்லி வச்சிருக்கோமே, இவர் வந்து இதுக்கு மேல என்ன கேட்க போறாரு, என்னெல்லாம் பண்ண போறாரோ தெரியலையே, இவர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி வந்து அப்படி கூப்பிடுறாரு. இதோட அந்த அத்தியாயம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அடுத்த அத்தியாயத்துல இளவரசர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது, நம்ம குந்தவையை பார்த்து எப்படி செய்தியை சொல்றது, இவர் ஏதாவது கேட்டா நம்ம ஏதாவது சொல்லணுமே, ஏதாவது யோசிக்கணுமே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே போறான். அப்ப மதுராந்தகரோட இடத்துக்கு போனோடனே, சரி நீ என்னமோ சொன்னியே அதை வந்து தெளிவா சொல்லு, உன்னால முடிஞ்ச காலத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொன்னல, ஏதோ கனவுல பார்த்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னல, அது மாதிரி வரப்போற எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு மதுராந்தகர். அப்ப வந்தியத்தேவன் என்ன பண்றான்னா, ஒரு இடத்துல போய் நின்னுக்கிறான். இடத்துல நின்றுட்டு அப்படியே அந்த இடத்துல அப்படியே கீழே உட்காந்து ஒரு தீபம் மாதிரி ஒன்று எடுத்து அதை அவன் கண்ணு முன்னால வச்சு கண்ணை மூடி என்னமோ ஒரு மந்திரம் சொல்றான். மந்திரத்தை சொன்னோடனே வந்து திடீர்னு கண்ணை திறந்து அப்படியே அந்த தீபத்தை பார்க்குறான். இளவரசே வந்து யாரோ ஒரு யாரோட உருவமோ வர மாதிரி தெரியுது. அந்த உருவத்துக்கு பக்கத்துல நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிரீடம் தெரியுது. அந்த கிரீடத்தை வந்து யார் தலையிலயோ வைக்க போறாங்க அப்படின்னு அவன் என்னெல்லாமோ சொல்றான். அப்ப இதை கேட்டோடனே அவருக்கு வந்து ஒரு மாதிரி என்ன ஆகுதுன்னா, அப்படி உடம்பெல்லாம் என்னமோ பொட்டச்சிக்கிட்டு நரம்பு புடச்சிக்கிட்டு வர மாதிரி இருக்கு. இவன் என்ன சொல்றான் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்குறாரு. வந்து அதுக்கப்புறம் அது தெரியல, அது தெரியல, அது மறந்து போச்சு, மறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு என்னெல்லாமோ மறந்து போச்சு மறந்துருச்சு அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்றான். சரி அதை ஒழுங்கா பார்த்து சொல்லு, யார் வர்றது, யாருக்கு வந்து முடி சூட்ட போறாங்க, யாருக்கு வந்து கிரீடத்தை தலையில வைக்க போறாங்க அப்படின்லாம் வந்து கேட்கிறாரு. அப்ப வந்தியத்தேவன் அப்படியே அந்த தீபத்தை பார்த்துட்டு, அது நீங்க தான், உங்க உருவம் தான், உங்களை மாதிரியே இருக்க ஒரு உருவம் தான், உங்களுக்கு தான் அந்த மணிமகுடத்தை வைக்க போறாங்க, உங்களை மாதிரியே உருவம் என்ன, நீங்க தான் அது அப்படின்னு அவன் வந்து சொல்றான். அதை கேட்டான்னு அப்படியா, என்ன ஆக போகுது என்ன அப்படின்ட்டு அவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்ப பார்த்தா இந்த மாதிரி ஒரு இதா சொல்றான். அதாவது அந்த காட்சி மறந்துருச்சு, இந்த அரண்மனையில ஏதோ ஒரு மந்திர சக்தி இருக்கு அப்படின்னு அவன் ஏதோ சொல்றான். அதையும் நம்புறாரு அவரு. என்ன மாதிரி ஒரு இதா இருக்காருன்னா என்ன சொன்னாலும் நம்பிடுறாரு. அதை அப்படியே வந்து அவன் அப்படியே வந்து என்ன பண்றான்னா சொல்லிக்கிட்டே இருக்கான், என்னெல்லாமோ சொல்றான், அப்படியே கேட்டுட்டே இருக்காரு. அப்ப பார்த்தா வந்து இந்த மாதிரி யாரோட ஒரு பொண்ணோட உருவம் தெரியுது அப்படின்னு என்னெல்லாமோ சொல்றாரு. சொல்றான் வந்தியத்தேவன் சொல்றான். அது யாரோட உருவம், யாரை பத்தி சொல்றான்னா நந்தினியை பத்தி தான் சொல்றான். நந்தினி இந்த மாதிரி மதுராந்தகன் கிட்ட இந்த மாதிரி சொன்ன விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்றான். அந்த மாதிரி இதை சொல்லும் போது அப்படியே கேட்டுட்டு இருக்காரு. இவன் என்னடா இது, இவன்கிட்ட எதுவும் சக்தி இருக்குமோ அப்படின்னு வந்து யோசிக்கிறாரு. அப்ப மதுராந்தகர் அப்படியே யோசிச்சுட்டு, சரி எனக்கு இவ்வளவுதான் சொல்ல முடியுது, இதுக்கு மேல சொன்னா எனக்கு தலை வலிக்குது, என்னை விடுங்க, கொஞ்ச நேரம் நான் வந்து ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த பழையாறை நகரை சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் என்ன நடக்க போகுதுன்னு நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு வந்தியத்தேவன் சொன்னோன்னு சரின்ட்டு இவரும் வந்து போக சொல்லிடுறாரு. இவரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இவனும் இதான் நேரம்னு சொல்லிட்டு பழையாறை நகரை சுத்தி பார்க்கறதுக்கு போறான். அப்ப பார்த்தா வந்து ஏற்கனவே பழையாறையில வந்தியத்தேவன் கூட சண்டை போட்ட இந்த வைத்தியரோட பையன் வந்து அங்க இருக்கான். வைத்தியரோட பையனுக்கு வந்தியத்தேவன் மேல ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னன்னா இந்த மாதிரி வந்து ஒரு இது அதாவது இந்த மாதிரி கோடிக்கரைக்கு போகும்போது என்ன ஓலை அப்படின்னு கேட்டப்போ வந்தியத்தேவன் எதுவுமே சொல்லலை, அதை நம்ம கிட்ட மறைச்சிட்டான். அதுக்கப்புறம் கோடிக்கரையில வந்து பூங்குழலியை பார்த்தேன். பூங்குழலியை பார்த்தப்போ இந்த மாதிரி வந்தியத்தேவனுக்கு தான் மதிப்பு கொடுத்தா, என்ன மதிக்கவே இல்லை அப்படிங்கிற கோவம்லாம் அவனுக்கு இருந்தது. என்னை வந்து ரொம்ப மறுத்துட்டா, என்ன நான் கேட்ட கேள்விக்கு அந்த கேள்வியை வந்து மறுத்துட்டா அப்படிங்கிற கோவம்லாம் அவனுக்கு இருந்தது. அதெல்லாம் வந்து அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவனை வந்து கோடிக்கரையிலேருந்து இந்த இது யாரு பழுவேட்டரையரோட ஆட்கள் வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்கல்ல, வந்தியத்தேவனுக்கு பதிலாக இவனை புடிச்சிட்டு போயிட்டாங்க. அதுல இருந்து இவனுக்கு ரொம்ப கோபமா இருந்தது. இதுல அந்த வைத்தியர் பையனை வந்து தஞ்சாவூர் பாதாள சிறையில இருந்து நம்ம நந்தினி தான் வந்து அவனை வந்து காப்பாத்தி இப்படி அதாவது வந்தியத்தேவன் மேல நந்தினிக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்தது. இப்படி அவன் நம்மளை ஏமாத்திட்டானோ, எப்படியும் பழையாறைக்கு அவன் வந்துதானே ஆகணும், அவன் வந்து குந்தவை கிட்ட என்ன செய்தி சொல்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு ஒரு ஆள் வேணும். என்ன ஆள், நமக்கு நம்பிக்கையான ஆளாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி நமக்கு நம்பிக்கையான ஆள் அந்த வைத்தியரோட மகன்தான், பழையாறை வைத்தியரோட மகன்தான். ஏன்னா அவனுக்கு வந்து வந்தியத்தேவன் மேலே அவ்வளோ கோபம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, அவனை எப்படியாவது பிடிச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதனால அவனையே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நந்தினி வந்து முடிவு பண்ணுறான். முடிவு பண்ணோடனே இவனும் பழையாறைக்கு வந்துடுறான். பழையாறைக்கு வந்தோடனே ஒவ்வொரு திரையாக கிட்ட கிட்ட போய் பார்த்து இது வந்தியத்தேவன் தானா, இது அவன் தானா அப்படின்னு பார்க்குறான். அவன் பார்த்துட்டு இது அவன் இல்லை, இது அவன் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஊரில் இருக்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி வைத்தியரோட பையனுக்கு ஏதோ பிரம்ம சித்த பிரம்ம மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க ஊருக்குள்ள. இப்படி ஒவ்வொரு நாளும், அதாவது வந்தியத்தேவன் தன்னோட கண்ணில் படமாட்டேங்கிறான், அவனை நம்மளால பிடிச்சி கொடுக்க முடியல, அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவன் வந்து அவனுக்கு பைத்தியம் வந்து முத்திருச்சு. எப்படிரா என்ன எப்படியாவது அவனை பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு அவன் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இதுல நந்தினி உதவி பண்ணது வேற, அதுவும் இல்லாம சின்ன பழுவேட்டரையர் வேற இவன் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ராஜ துரோகிய நீ எனக்கு என்கிட்ட வந்து நீ பிடிச்சி கொடுத்தன்னா நான் உனக்கு நம்ம ஒற்றை படையில நல்ல ஒரு பெரிய பதவியா நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னக்கப்புறம் தன்னோட அப்பா ஒரு வைத்தியர், நம்மளும் வந்து ஒரு வைத்தியரோட பையன், அந்த வேலையை தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த வேலையை விட்டுட்டு அவன் இப்போ வந்தியத்தேவனை எப்படியாவது பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது அவனுக்கு வந்து என்னெல்லாமோ தோணுது. யாரை பார்த்தாலும் அவனுக்கு வந்தியத்தேவன் மாதிரி இருக்குது. யாராவது ஒரு 10 அடிக்கு முன்னால் போனாலும் அது வந்தியத்தேவன் முகம் மாதிரியே அவனுக்கு தோணுது. அதனால ஒவ்வொருத்தரையா போய் பார்த்து இது இவன் இல்லை, இது இவன் இல்லை அப்படின்னு பார்த்துட்டு சொல்லிகிட்டே போகிறான். இதனால தான் எல்லாரும் அவனுக்கு சித்த பிரம்மை எதுவும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ வந்து அப்போதான் வந்தியத்தேவன் வந்து மதுராந்தகரோட பரிவாரங்களோட சேர்ந்து கோட்டைக்குள்ளே வரான். அப்படி கோட்டைக்குள்ளே வரும்போது என்னென்னா அப்படி முகத்தை பின்னால் திரும்பி பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது வைத்தியர் மகனும் என்ன பண்ணுறான்னா, இந்த அதாவது திருவாரையூர் நம்பியோட பல்லக்கு பக்கத்தில் நிறைய ஆட்கள் நின்றுட்டு இருந்தாங்க. இதில் இவன் இருக்கானா இவன் இருக்கானான்னு அவன் வந்து தேடிட்டு இருக்கான். ஆனால் மதுராந்தகரோட பரிவாரங்களோட வந்தியத்தேவனும் ஒரு குதிரை மேலே போயிட்டு இருக்கத அவன் வந்து எப்படியோ பார்த்துடுறான். ஆனால் வந்தியத்தேவன் முகத்தை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. அப்படியே நிற்கிறான். என்னன்னே தெரியல, அப்படியே நின்னுடுறான். அப்படியே ஒரு இது அசையாம ஆடாமல் அசையாமல் வந்தியத்தேவன் முகத்தை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு பயம் வந்துடுது. அதனால அப்படியே நின்னுடுறான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்தியத்தேவன் குந்தவையை பார்க்குறானா, பார்த்து அவன் கொண்டு வந்த செய்தியை சொல்கிறானா. அதுக்கப்புறம் வந்து இந்த வைத்தியர் மகன் அவன் வந்து வந்தியத்தேவனை பார்த்ததுக்கப்புறம் வந்தியத்தேவனுக்கும் அந்த வைத்தியர் மகனுக்கும் ஏதாவது சண்டை வரப்போகுதா, இல்லை வேறு ஏதாவது நடக்க போகுதா, நந்தினி என்ன திட்டம் போட்டு வச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பாய்.